மாநாட்டினுடைய தலைவர் அவர்களே, உரையாற்றி இருக்கிற, உரையாற்ற காத்திருக்கிற அன்பு நண்பர்களே, இந்த நிகழ்விலே திரண்டிருக்கிற தோழர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்த தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் சார்பில் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த மாநாட்டில் இயற்றப்பட்டிருக்கிற தீர்மானங்களை நான் சார்ந்த இயக்கத்தின் சார்பில் நான் வழிமொழிகிறேன். இந்த தீர்மானங்களை வாசக உணர்வுடன் நடைமுறைப்படுத்துவதற்கான எல்லா முயற்சிகளிலும் உங்களோடு துணை நிற்போம் என்று நான் உறுதியளிக்கிறேன். அன்பிற்குரிய நண்பர்களே, மாநாட்டு தீர்மானங்கள் போராட்ட முழக்கங்களாக மாறுகிற போதுதான் ஓரளவாவது நடைமுறைக்கு வரும். இதுதான் நமக்கு கடந்த காலத்தில் கிடைத்திருக்கிற அனுபவம். ஏற்கனவே நடந்திருக்கிறவற்றை பரிசீலித்து எதிர்காலத்திற்கான வழியை செப்பனிடுவதற்கான ஒரு இடை நிகழ்வாகத்தான் இந்த மாநாட்டை நான் புரிந்து கொள்கிறேன். கடந்த காலத்தில் நாம் மலையகத் தமிழர்களுடைய வாழ்வுரிமைக்கான பல நிகழ்ச்சிகளை பல வழிகளிலும் நடத்தியிருக்கிறோம். குறிப்பாக பெருந்தொற்று காலத்தில் இணைய வழியாகவே பல முயற்சிகளை நாம் மேற்கொண்டிருக்கிறோம். இந்த முயற்சிகளில் முன்னுக்கு நின்று உழைத்திருக்கிற தோழர்களுக்கும் அவர்கள் சார்ந்த அமைப்புக்கும் என்னுடைய பாராட்டுதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, நாம் இந்த உலகில் தனித்து இல்லை என்ற உணர்வு மிக முக்கியமானது என்று நான் நம்புகிறேன். நேற்றைய தினம் கெய்ரோவில் உலகத் தலைவர்களெல்லாம் கூடி அமைதிக்கான ஓர் உச்ச மாநாட்டினை நடத்தினார்கள். காசாமுனை மீது இஸ்ரேல் நடத்தியிருக்கிற தாக்குதலின் பின்னணியில் அது நடத்தப்பட்டது. அந்த மாநாட்டிலே உரையாற்றிய பாலத்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர், மேற்கு கரையில் பாலத்தீன அதிகார அமைப்பினுடைய தலைவர் யாசர் அராஃபத்திற்கு பிறகு அந்த பொறுப்பு வைக்கிற மஹ்மூத் அப்பாஸ் அவர்கள் உலகத் தலைவர்களை பார்த்து பேசிய பேச்சை நான் இந்த இடத்திலே நினைவு கூற விரும்புகிறேன். உண்மையில் அமெரிக்கா, பிரிட்டன், ஜெர்மனி, பிரான்ஸ் இந்த நாடுகளின் தலைவர்கள் யாரும் நேரடியாக அந்த நிகழ்ச்சிக்கு செல்லவில்லை. அவர்கள்தான் இந்த பிரச்சனைகளுக்கு மூல காரணமான வல்லரசுகள். அவர்கள் இந்த நிகழ்ச்சியை தவிர்த்துவிட்டு அவருடைய தூதுவர்களை அனுப்பினார்கள். எகிப்திலே இருக்கிற அமெரிக்க தூதுவர் தான் அமெரிக்க அதிபர் சார்பிலே போய் இந்த மாநாட்டிலே கலந்து கொள்கிறார். ஆனால் யார் கூடியிருந்தாலும் சரி, இந்த உலகத்தை நோக்கி மெஹமூத் அப்பாஸ் சொன்னார், Ladies and gentlemen, we are not going to be displaced. இதுதான் அவருடைய முழக்கம். அன்பிற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, எங்களை எங்கள் மண்ணிலிருந்து உங்களால் அகற்ற முடியாது, நாங்கள் அகல மறுக்கிறோம் என்று அவர் சொன்னார். இந்த முழக்கம் 1964 மலையகத்திலிருந்து வந்திருக்க வேண்டும். எங்கும் நாங்கள் பெயர மாட்டோம். இது நாங்கள் வாழ்ந்த மண், வளப்படுத்திய மண், எங்கள் குருதியினால் பசுமை நிறைந்த மண். இந்த மண்ணை விட்டு ஒப்பந்தம் போட்டு வெளியேற்றுகிற உரிமையை நாங்கள் யாருக்கும் வழங்கவில்லை என்று நாம் அன்றைக்கு முழங்க தவறிவிட்டோம். நம்முடைய தலைவர்கள் தவறிவிட்டார். இந்திய அரசு வழக்கம் போலவே நம்மை வைத்து புவிசார் அரசியல் ஆட்டம் ஆடிவிட்டது. போனது போகட்டும், ஆற்றிலிருந்து கடலிலே போய் கலந்த நீரையெல்லாம் திரும்பி கொண்டு வந்து ஆற்றிலே ஏற்ற முடியாது. ஆனால் வரலாற்றில் நிகழ்ந்துவிட்ட அந்த அநீதி நமக்கு மட்டும் நிகழ்ந்ததல்ல. உலகமெங்கும் நாடற்றவர்களாக ஏராளமான மக்கள் புலம்பெயர்ந்து சென்றிருக்கிறார்கள். உலகில் இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு உலக நாடுகளுக்கென்று ஓர் அமைப்பு உருவான போது அதற்கு சூட்டப்பட்ட பெயர் யுனைடெட் நேஷன்ஸ், ஐக்கிய தேசங்கள், யுனைடெட் ஸ்டேட்ஸ் அல்ல. ஆனால் நடைமுறையில் அது ஐக்கிய அரசுகளாக, வல்லரசுகளின் வழி நிற்கிற அரசுகளின் ஒரு மன்றமாக மாறி போனதனுடைய விளைவு ஐநாவினுடைய பட்டயம், பன்னாட்டு ஒப்பந்தங்கள், அரசியல் குடியியல் உரிமை பற்றிய ஒப்பந்தங்கள், ஏதிலியர் பற்றிய ஒப்பந்தங்கள் எதுவுமே நடைமுறைப்படுத்தப்படுவதில்லை. எல்லாமே ஏற்றளவில் இருக்கின்றன. அதனுடைய விளைவுதான் 1948ஆம் ஆண்டு Universal Declaration of Human Rights, உலகளாவிய மாந்த உரிமை சாற்றுரை கையொப்பமிடப்பட்டது. இந்தியா அதிலே கையொப்பமிட்டது. அதில் இருக்கிற இரண்டு உரிமைகளை நான் நினைவுபடுத்துகிறேன். ஒவ்வொருவருக்கும் ஒரு தேசத்தை சார்ந்தவராக இருக்கிற உரிமை உண்டு. ஒவ்வொருவருக்கும் ஒரு தேசிய இனத்தைச் சேர்ந்தவராக இருக்கிற உரிமை உண்டு. அது அவர் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டியது, யாரும் திணிக்க முடியாது. இரண்டாவதாக, ஒவ்வொருவருக்கும் தஞ்சம் கோருவதற்கும் தஞ்சம் பெறுவதற்கும் உரிமை உண்டு. இது அடிப்படை மனித உரிமைகளிலே ஒன்று. அவர் தஞ்சம் கோரினால் தஞ்சம் கொடுத்தாக வேண்டும், அதை மறுக்க முடியாது. இந்த அடிப்படையிலே பார்க்கும்போது உலகம் தேசங்களை கொண்டதாக, தேசங்கள் தன் தீர்வு உரிமை, சுயநிர்ணய உரிமை படைத்தவையாக, ஒவ்வொரு தேசமும் இறைமை படைத்ததாக, இரண்டாம் உலகப் போருக்கு முன்னும் பின்னுமாக நடத்தியிருக்கிற போராட்டங்களுடைய விழுமியங்களை தாங்கியவையாக இருக்குமானால், இன்றைய உலகில் நாடற்றவர்கள் என்று யாருமே இருக்க முடியாது. நாடற்றவன் என்றால் சர்வதேச சட்டத்தில் he is not a person, சட்ட உரிமை படைத்த மனிதன் அல்ல என்று பொருள். ஆனால் இந்த உலகம் ஏராளமானவர்களை நாடற்றவர்களாக்கி இருக்கிறது. பாலத்தீனர்கள் நாடற்றவர்களாக்கப்பட்டார்கள், குர்திஷ் இன மக்கள் நாடற்றவர்களாக்கப்பட்டார்கள், யுகோஸ்லாவியாவில் பல்வேறு தேசிய இன மக்கள் நாடற்றவர்களாக்கப்பட்டார்கள். இப்படி நாடற்றவர்கள் ஆக்கப்பட்டவர்கள் நாடு கேட்டு நாட்டை மீட்டுக் கொள்வதற்காக நடத்துகிற போராட்டங்கள் எல்லா பகுதியிலும் இன்றைக்கு தொடர்ந்து நடக்கின்றன. அதனுடைய ஒரு விளைவைத்தான் நாம் காசாவிலே பார்க்கிறோம், மேற்கு கரையிலே பார்க்கிறோம். நாடு இல்லாதவர்களாக உலகிலே சிதறலாக, ஜூயிஷ் டயஸ்போராவாக, யூத சிதறலாக வாழ்ந்தவர்கள் தங்களுக்கு ஒரு நாடு வேண்டும் என்பதற்காக அவர்கள் ஒரு முழக்கம் கொடுத்தார்கள். A land without people for a people without land. நாடில்லாத மக்களுக்கு மக்கள் இல்லாத ஒரு நாடு. ஆனால் மக்கள் இல்லாத நாடாக இல்லை. கோடிக்கணக்கான மக்கள் அடர்ந்து வாழ்கிற பாலத்தீனத்தை கைப்பற்றி கொண்டார்கள். தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பகுதியிலிருந்து மற்றவர்களை விரட்டி அடித்தார்கள். இன்றைக்கு எஞ்சிய பகுதியை கைப்பற்ற துடிக்கிறார்கள். அதனால்தான் முகமது அப்பாஸ் சொல்கிறார், இனி நாங்கள் பெயர மாட்டோம், ஜெருசலத்திலிருந்து வெளியேற மாட்டோம், மேற்கு கரையிலிருந்து வெளியேற மாட்டோம், காசாவிலிருந்து வெளியேற மாட்டோம். இஸ்ரேலினுடைய அயலுறவுத்துறை அமைச்சர் கொக்கரிக்கிறார், நாங்கள் அகண்ட இஸ்ரேலை அமைப்போம், எல்லா பகுதியிலிருந்தும் பாலத்தீனர்களை வெளியேற்றி விடுவோம், வடக்கில் இருப்பவர்கள் தெற்கே செல்லுங்கள், தெற்கில் இருப்பவர்கள் எகிப்து செல்லுங்கள் என்று இன்றைக்கு ஒரு பாலத்தீன சிதறல். அதற்கு நிகராக இன்னொரு சிதறல். இன்னைக்கு உலகத்திலே பாலஸ்தீனியன் டயாஸ்போரா போல இன்னொரு டயாஸ்போரா இருக்கிறது, அதுதான் தமிழ் டயாஸ்போரா. உலகின் பல நாடுகளிலே தமிழர்கள் சிதறி கிடக்கிறோம். புலம்பெயர் தமிழர்கள் என்பதற்கு அந்த சொல்லைத்தான் நாம் பயன்படுத்துகிறோம். இந்த சிதறல் ஒழிய வேண்டும். இன்றைய உலகத்தில் வரலாற்றின் போக்கை நிர்ணயிக்கிறவையாக வல்லரசுகள் தெரிந்தன. சோவியத் ஒன்றியம் கலைந்ததற்கு பிறகு உலகம் ஒரு துருவ உலகமாகிவிட்டது என்று அமெரிக்கா கொக்கரித்தது. இன்றைக்கு அந்த கனவுகள் தகர்க்கப்படுகின்றன. யாரால்? அரசுகளால் அல்ல, அரசுகளற்ற தேசங்களால் தகர்க்கப்படுகின்றன. இன்றைக்கு இருக்கிற நேஷன்ஸ் வித்தவுட் ஸ்டேட்ஸ், அரசுகள் இல்லாத தேசங்கள், நாடற்றவர்களாக்கப்பட்டவர்கள். நமக்கு இருக்கிற கடமை நம்முடைய சமூகம், நம்முடைய இனம் சார்ந்த கடமை மட்டுமல்ல, எதிர்கால உலகம் சம்பந்தப்பட்ட ஒரு கடமை. ஒன்றே ஒன்றை மட்டும் நான் நினைவுபடுத்துகிறேன் நண்பர்களே. நம்முடைய சிக்கல்களின் தீர்வு இருக்கிற சட்டங்களுக்குள், இருக்கிற விதிகளுக்குள், இருக்கிற அரசாணைகளுக்குள் சிலவற்றை செயல்படுத்துவதிலே சில ஆட்சியாளர்கள் நல்லெண்ணத்தோடு நமக்கு செய்கிற உதவிகளிலே அடங்கி இருக்கவில்லை. ஏன்? இந்திய அரசமைப்பு சட்டம் என்பது அதனுடைய குடியுரிமை சம்பந்தப்பட்ட பிரிவுகளில் எதிர்காலத்தில் இந்த நாட்டில் ஏதிலியர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்த்து இயற்றப்பட்டதே அல்ல.
குடியுரிமை சட்டத்தில் அவர்கள் கொண்டு வருகிற திருத்தம் எல்லாம் புதிய நாடற்றவர்களை தோற்றுவிப்பதற்குத்தான், நாடற்றவர்களுக்கு நாடு கொடுப்பதற்கல்ல. ரோஹிங்கியா மக்கள் நாடற்றவர்கள் எங்கே நிற்கிறார்கள்? இன்றைக்கு இனவழிப்புக்கு ஆளாகிறார்கள் என்று ஐநா குற்றம் சாட்டுகிறது. இந்தியா அந்த இனவழிப்புக்கு ஆதரவாக நிற்கிறது. ஈழத்திலே மட்டுமல்ல, குஜராத்திலே மட்டுமல்ல, காஷ்மீரிலே மட்டுமல்ல, மியான்மர் வரைக்கும் இது நீள்கிறது. இங்கே நம்முடைய கோரிக்கை என்பது இதற்குள்ளேயே அடங்கி இருக்க முடியாது. நாம் கேட்கிறோம், உலக அளவில் உலக நாடுகளெல்லாம் ஒத்துக்கொண்டிருக்கிற 1951ஆம் வருடத்திய ஏதிலியர் தகுநிலை பற்றிய ஒப்பந்தத்தில் ஏன் இந்தியா கையொப்பமிடவில்லை? அன்றைக்கு சொன்னார்கள், பாகிஸ்தானிலிருந்து வந்தவர்கள் இங்கேயே தங்கி விடுவார்கள், எனவே இல்லை என்றார். 67இல் மீண்டும் ஒரு புரோட்டோகால் கையெழுத்திடப்பட்டது. அதிலே ஏன் இந்தியா கையெழுத்திட மறுத்தது? இன்றைக்கு நீதிமன்றத்திலே, சென்னை உயர் நீதிமன்றத்திலே ஏதிலியர் தொடர்ந்திருக்கிற வழக்கு, நம்முடைய புலம்பெயர் தாயகம் திரும்பிய தமிழர்கள் தொடர்ந்திருக்கிற வழக்கிலே இந்திய உள்துறை பதில் சொல்லுகிறது, எங்களுக்கு ஏதிலியர் பால், தாயகம் திரும்பியவர்கள் பால், நாடற்றவர்கள் பால் எந்த கடமை பொறுப்பும் இல்லை. ஏனென்றால் நாங்கள் சர்வதேச ஒப்பந்தங்களில் கையெழுத்திடவில்லை. சர்வதேச ஒப்பந்தங்களில் ஒரு நாடு கையெழுத்திடவில்லை என்றால் உலகத்தில் அதற்கு பெயர் ரோக் ஸ்டேட் என்று பெயர். இந்திய அரசு ஒரு ரோக் ஸ்டேட். சர்வதேச ஒப்பந்தங்களை மதிக்க மறுக்கிறது, கையொப்பமிட மறுக்கிறது, மனித நாகரிகத்தில் வெளியே நிற்கிறது. அதனால்தான் நெட்டன்யாகுவுக்கும் நரேந்திர மோடிக்கும் எளிதிலே நெருக்கம் வருகிறது. அவங்க தான் நண்பர்கள். அவர்கள் எப்படி பாலஸ்தீனர்களோடும் தமிழர்களோடும் நெருங்குவார்கள்? இதையெல்லாம் மனதில் கொண்டு நமக்கு இருக்கிற இந்த பெரும் கடமை பொறுப்பை நெஞ்சிலே நிறுத்தி நம்முடைய போராட்டங்களை உறுதியாக அறவழியில் தொடர்வோம். நன்றி, வாழ்த்து.